வணக்கம் friends, welcome to JC Builders. விருதுநகர்லேருந்து sathiyanesan. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது வந்து பழைய பில்டிங் உடன் புது பில்டிங் இணைக்கும் போது கவனிக்க வேண்டிய விஷயங்கள், செய்ய வேண்டிய விஷயங்கள் என்ன என்பதை இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ தான் நம்முடைய சேனலை நீங்கள் முதல்ல பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஏற்கனவே பில்டிங் இருக்குது. இப்போ நீங்கள் புதுசாக வந்து அதோடு சேர்த்து எக்ஸ்பென்ஷன், extension இந்த ரெண்டு வார்த்தையும் சேர்க்கலாம். எக்ஸ்பென்ஷன் சொல்லலாம், extension சொல்லலாம். அப்போ அந்த கட்டடத்தை என்ன செய்கிறோம், நம்ம விரிவாக்குறோம், பெருசாக்குகிறோம். அப்படி செய்யும்போது கவனிக்க வேண்டிய விஷயங்கள் முதலாவது வந்து பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே இருக்கிற பில்டிங்கோட அட்டாச் பண்ணுறோம். அப்போ முதல்ல வந்து கீழே வந்து நீங்கள் பில்லர் போட்டு கட்டியிருந்தீங்கன்னா இப்போ எடுக்கிற பில்டிங்குமே பில்லர் போட்டு பீம் போட்டு இணைச்சு கட்டி கொண்டு வருவது நல்லது. இல்லாத பட்சத்தில் கருங்கல் அஸ்திவாரம் போட்டிருந்தீங்க அப்படின்னா இப்போ புதுசாக கட்ட போகிறதுலையுமே அந்த மீதமான இடத்துக்குமே கருங்கல் பேஸ்மெண்ட் போட்டு இணைச்சி கொண்டு வந்துருங்க, அதுதான் நல்லது. அதாவது பில்லர் போட்டிருந்தீங்கன்னா பில்லர் போட்டு இணைச்சிருங்க. கருங்கல் போட்டிருந்தீங்கன்னா கருங்கல் போட்டு இணைச்சி கொண்டு வந்துருங்க. நீங்கள் கருங்கல் போட்டுட்டு இதுக்கு தனியாக பில்லரை போட்டு அது கூட போய் இணைப்பது வந்து அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கு கிடையாது. அதனால் கீழே பில்லர் போட்டிருந்தீங்கன்னா பில்லர் போட்டு ஜாயின் பண்ணுங்கள். கருங்கல் அஸ்திவாரம் தான் போட்டிருக்கீங்கன்னா கருங்கல் பேஸ்மெண்ட்டே போட்டு இணைச்சிருங்க. பெல்ட்டில், பேஸ்மெண்ட் பெல்ட்டில் ஒன்றா கொண்டு வந்துருங்க, மேலே கொண்டு வந்துடலாம். இது முக்கியமான ஒரு விஷயம். அதுக்கு அடுத்தாப்புல விஷயம் என்னென்னா, எந்த பிரிக்ஸில் கட்டியிருக்கீங்க அதே பிரிக்ஸில் கட்டுங்க. இது வந்து எதுக்காக சொல்கிறேன்னா, நமக்கு பில்டிங் நமக்கு ஒன்று போல் வரணும், நீட்டாக இருக்கணும் என்பதற்காக தான். ஸ்ட்ராங்கும் அதுதான். ஏற்கனவே என்ன பிரிக்ஸ் யூஸ் பண்ணிங்களோ அதே பிரிக்ஸ் நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். அதுக்கு அடுத்தாப்புல கீழே கிரவுண்ட் ஃப்ளோரில் என்ன பிரிக்ஸ் யூஸ் பண்ணுறீங்களோ அதே என்ன செய்யுங்க, மேலேயும் கொண்டு போங்க. மேலே போய் மாறணும் மாற்றணும் அப்படிலாம் நினைக்க வேணாம். கீழே என்ன இருக்கோ அதே கொண்டு போங்க. அடுத்த விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, கீழே வந்து என்ன சுவர் போட்டிருக்கீங்களோ, கீழே முக்கால் அடி சுவர்னா மேலே முக்கால் அடி சுவர் போடுங்க. கீழே நாலரங்க சுவர் போட்டிருக்கீங்கன்னா மேலேயும் மாடியிலையும் அதே இது நாலரை போடுங்க. ஒரு சிலர் என்ன செய்கிறாங்கன்னா கீழே நாலரை சுவர் போட்டு மேலே மாடிக்கு போய் ஃபஸ்ட்டு ஃப்ளோரில் அந்த இடத்துல முக்கால் அடி சுவரை ஏற்றுறாங்க. அது தவறான விஷயம். கீழே என்ன வால் திக்னஸ் வந்திருக்கோ அதே தான் மேலேயும் போடணும். அடுத்து சுவர் வர்றதுக்கு நேராக ஏற்கனவே வீடு கீழே கட்டியிருக்கீங்க அப்படின்னா மேலே ரூம் போட போகிறீங்கன்னா கீழே சுவர் வர்றதுக்கு நேராக நீங்கள் கட்டி கொண்டு வந்துட்டீங்கன்னா உங்களுக்கு ஒன்று போல் லோடு ஒன்று போல் இருப்பார். அப்படி இல்லாத பட்சத்தில் ஸ்லாப்பில் தான் நீங்கள் வந்து சுவரை கொஞ்சம் அங்கிட்டு இங்கிட்டு தள்ளி தள்ளி கட்டினீங்கன்னா ஸ்லாப்பில் தான் வந்து லோடை கொடுக்குற மாதிரி இருக்கும். முடிந்த அளவுக்கு கீழே இருக்கிற சுவருக்கு நேராக மேலே கட்டுற மாதிரி பாருங்கள். சின்ன சின்ன ரூம்கள், பாத்ரூமு, சும்மா ஒரு வறண்டா மாதிரி கொஞ்சம் எடுக்கிறோம், ஒரு 4 அடி 5 அடி மட்டும், ஒரு 5 அடி உயரத்துக்கு கட்டுறோம், அதுவும் பிரச்சனை இல்லை. நீங்கள் மெயின் சுவர் 3/4 அடி சுவரை தனியாக ஸ்லாபில் போய் உட்கார வச்சிடாதீங்க. கீழே சுவர் இருக்கிறதுக்கு நேராக கட்டுறது பெஸ்ட்டு. ஒருவேளை ரூமை பெருசாக்கிடலாம். இப்போ 2 ரூம் போட்டிருக்கிற இடத்துல மேலே ஒரே ரூமை பெருசாக போட போகிறீங்கன்னா தப்பு கிடையாது. சுவர் இருக்கிறதுக்கு நேராக கட்டுவது சிறந்தது. இந்த விஷயங்கள் எல்லாம் மேலே நீங்கள் பில்டிங் இணைக்கும் போதும் மாடியில் கட்டும் போதும் கவனமாக செய்யுங்க. மற்றபடி கலவை விகிதம் அது எப்பயுமே நம்ம வீடியோ போட்டிருக்கிறோம், பார்த்துக்கோங்க. கலவை விகிதம், கம்பி என்ன போடணும் எல்லாமே வீடியோவில் போட்டிருக்கிறோம், சொல்லாத எதுவும் கிடையாது. ஒரு விஷயத்தை இன்றைக்கி முக்கியப்படுத்தணுங்கிறதுக்காக தான் டெய்லி சப்ஸ்கிரைபர்கள் வந்து ஏதாவது ஒரு விஷயங்களை கற்றுக்கொள்ளணும் என்பதுக்காக தான் இன்றைக்கி சொன்னது. இன்றைக்கி என்ன சொல்லியிருக்கேன் முக்கியமாக அப்படின்னா, கீழே வந்து கருங்கல் அஸ்திவாரமாக extension பண்ணும்போது கருங்கல் அஸ்திவாரத்தை போட்டு இணைச்சிருங்க. பில்லர் போட்டிருந்தீங்கன்னா பில்லர் போட்டு இணைச்சிருங்க. இதுதான் இன்றைக்கி முக்கியமான விஷயம் தெரிந்து கொள்ள வேண்டியது. வேறு எதுவும் டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. நம்முடைய சேனல் நீங்கள் முத முத பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதுசாக வீடு கட்ட விரும்புகிறவர்கள் என்னோட கூட தொடர்பு கொள்ளுங்கள். அதே போல் கொத்தனார் அடிப்படை பயிற்சியும் நம்ம சேனலில் கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். தேவைப்படுகிறவர் என்னோட கூட தொடர்பு கொள்ளுங்கள். ஓகே, பாய். மீண்டும் அடுத்து சந்திப்போம்.